யாரும் கவனிக்காதப்போ உங்க குழந்தை என்ன பண்றான்னு வாட்ச் பண்ணியிருக்கீங்களா? 5 வயதுக்கு மேல உங்க மகனோ மகளோ ஃபியூச்சர்ல என்ன ஆக ஆசைப்படுறாங்கன்னு ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை ரிலீஸ் பண்ணுவாங்க.
சமைக்கணும்னா நம்ம அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இங்கே. இதுதான் பெட்ரோல் கார் பார்த்தீங்களா? இதான் வந்து நிற்கிதா, பெட்ரோல் தான் இருக்கும். இதுதான் பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டுங்கெல்லாம் இங்கே ஆள் நிற்பாங்க. ஆட்டோ வந்து அந்த ஆளுங்க இந்த மீன் எதுக்கு பத்திருக்குன்னா அதுவும் இருக்கு அழுத்தம். இதுதான் பாலம். இந்த அடியில் வந்து வண்டிங்கெல்லாம் போ மேலே இந்த பாருங்க, வண்டி இங்கெல்லாம் ட்ரெயின்லாம் போகுது. இந்த பக்கம் ட்ரெயின் ஸ்டேஷன். அந்த பாருங்க, அங்கே பொம்மைங்கெல்லாம் வந்து அந்த ட்ரெயினில் இருக்குங்க. அதுதான் அங்கே வந்து பஸ் வர்றதுக்காக உட்காந்துருக்காங்க.
அதை நாம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அவங்க எதிர்காலத்துக்கு நம்மால முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணலாம். மித்ரனை நாங்கள் 5 வயது வரைக்கும் ஸ்கூல் அனுப்பலை. யூகேஜி படிக்கும் போது கூட ஹோம்ஒர்க் பண்ணதில்லை. மித்ரன் நிறைய விளையாடுவான். வெரி ஃபர்ஸ்ட் டைம் அவன் கிச்சன் செட் எல்லாமே அடுக்கி வைப்பான். அடுக்கி வைக்கிறதுனா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் இருக்கிற சேரு, தலையணை, அவனோட விளையாட்டு பொருள் இதெல்லாம் வச்சு ஒரு வீடு மாதிரி செய்வான். சம்டைம்ஸ் அது ஆஃபீஸ் செட்டப்பாக இருக்கும், இல்லைனா வீடு setup, school setup, kitchen setup இந்த மாதிரி நிறைய செய்வான். ஆனால் எல்லாமே பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தடில் தான் இருக்கும். இப்போ செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறதால ஹோம்ஒர்க் மஸ்ட்டுன்னு ஆயிடுச்சு. இருந்தாலும் சாலிடாக 2 ஹவர்ஸ் மித்ரன் விளையாடுவான். எல்கேஜி யூகேஜியில் இருந்தே போர்ஷன் ஹோம்ஒர்க் டென்ஷனுக்குள்ளே நம்ம குழந்தை போனாங்கன்னா அவங்களோட அந்த கிரியேட்டிவிட்டி உலகம் எப்படி இருக்குன்னு நாம் தெரிஞ்சுக்க முடியாமலேயே போகலாம்.
பட்டி வே இல்லை தா வே இல்லை இத்தாயில் வெள்ளத்தால்.
Dream big, watch better. Stay tuned with miththumagizh.